மாலை வணக்கம் சொந்தங்களே, எப்படியெல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா டாப்பிக்கு வந்து நம்ம சேனலில் வந்து இப்போ வியூஸ் கம்மியாக போயிட்டுருக்கு. எதனாலன்னு எனக்கு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாட்ச் பண்ணுங்கள். ஒருத்தவங்க இறக்கத்துலேருந்து நல்லா வாழ்ந்துட்டு இறக்கத்துக்கு வர்றது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் இறக்கத்துலேருந்து மேலே போயிட்டு ஏறுறதுக்கு அவங்க படுற கஷ்டம் இருக்குது பாருங்கள், கொஞ்சம் நஞ்சமே இல்லைங்க. அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வேதனை, படாத கஷ்டங்கள் பட்டு மேலே ஏறுறது வலியான வாழ்க்கை. எனக்கு நடந்தது தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? யார் மனசையும் நான் காயப்படுத்துறதுக்கு கிடையாது, ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா இப்போது எனக்கு ஏற்பட்ட வலியை தான் உங்கள்கிட்ட நான் பதிவாக பதிவிடுறேன், ஓகேவா? ஃபஸ்ட்டு நாங்கள் எப்படி இருந்தோம் என்னன்ட்டு உங்களுக்கு பாட்டு பாட்டுவாக அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், ஓகேங்களா? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மகிழ்ச்சியாக இருங்க, ஓகேவா?